ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் ஆல்ரெடி என்னோடய யூடியூப் சேனலில் நான் எப்படி மிளகாத்தூள் அரைப்பேன், எவ்வளோ எவ்வளோ அளவு எப்படி காய வச்சு எப்படி அரைப்பேங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், 6 மாதம் ஆனாலும் மிளகாத்தூள் வந்து நான் அரைக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா கலர் மாறாது, கருத்து போகாதுன்னு சொல்லியிருந்தேன். அது எவ்வளோ பேர் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் முடியும் போதும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் அப்படி சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இதெல்லாம் ஒரு வாளி அரைச்சி வச்சுருந்தேன் மிளகாத்தூள். அது என்னோடய சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு வாளியிலேருந்து இப்போ வந்து முடிய போகுது எனக்கு மிளகாத்தூள். பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஸ்டார்டிங்கில் என்ன கலர் காமிச்சேனோ அந்த கலரில் தான் இருக்குது. இது கலரும் மாறலை, கருத்தும் போகலை. இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாங்கள் அரைக்க கொடுக்க போகிறோம். சரி, அதனால் ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிவிட்டு இப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷனில் தான் நான் கோதுமை வாங்கி கோதுமை மாவு அரைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன், ஒரு 5 கிலோ கோதுமை வாங்கியிருக்கேன். இதை நான் எப்படின்னா ஒரு 2 வாட்டி கழுவிட்டு 3வது வாட்டி தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு 2-3 நாள் வெயிலில் நல்லா காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் நான் சாஃப்டாக வர்றதுக்காக கொண்டக்கடலை சேர்த்து அரைப்பேன். இப்போ நான் 5 கிலோ கோதுமைக்கு 1/4 கிலோ வெள்ளை சுண்டல் போட்டிருக்கேன். சாஃப்டாக வர்றதுக்கு நான் இந்த மாதிரி தான் அரைப்பேன். இது கூட இன்னும் என்ன சேர்த்தா சாஃப்டாக வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.